Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப Nila சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே பாதியிலே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாப்ல. இது கேட்ட உடனே ராகவ் இருந்துகிட்டு, என்ன இன்னும் பாதி கூட சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள கிளம்புறீங்களே, இந்த ட்ரீட்டே உங்களுக்காக தானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்ல. இல்லை எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்தா எல்லாருமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு Nila கிளம்புறாங்க. நான் வேணா வண்டி அரேஞ்ச் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை ஆள் வந்துட்டாங்க, கீழே இருக்கிறாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு உடனே நம்ம ராகவும் நிலாவோட பின்னாடியே வந்து ஏற்றி விட வர்றதுக்காக வராங்க, சென்டா பண்ணுறதுக்காக வராங்க. அதுக்கப்புறம் Nila காருக்குள்ளே போய் உக்காந்த உடனே சோழனை கூப்பிட்டு, பார்த்து பத்திரமா அழைச்சிக்கிட்டு போ, அவ என் ஆளு, புரியுதா, அதாவது நான் காதலிக்கிற பொண்ணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சோழனையே வெறுப்பேற்றுறாங்க. Chozhan எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் கோவத்தோட கார்ல ஏறி உக்காந்து நிலாவை அழைச்சிக்கிட்டு போகும்பொழுது எதுவுமே பேசாமல் அப்படியே கோவமாக உருன்னு வச்சுக்கிட்டே கார் ஓட்டிக்கிட்டு வராப்புல. நிலாவே கூப்பிட்டு, என்ன நீ ஏதாச்சும் பேசிக்கிட்டே வருவே, இவ்வளோ அமைதியாக வரியே அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலாவுக்காக ஒரு கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கா அப்படியாட்டுக்கு நம்ம Chozhan. ஆனால் அதை கொடுக்கவே இல்லை. நிலாவே பார்த்து அதை எடுத்துக்கிட்டு என்ன கிஃப்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்காகத்தான் வாங்கினேன், ஆனால் இதெல்லாம் என்ன ரொம்ப ரேட்டு கம்மி, உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால தான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரேட்டில் என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நிலாவே அந்த கிஃப்டை எடுத்துக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Pallavan சும்மா இல்லாமல், என்னங்கண்ணே இவ்வளோ நடந்திருக்காட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் செஞ்ச உதவிக்காக நீங்கள் அண்ணனை கட்டி பிடிச்சி I love யூலாம் சொன்னீங்களாமே அப்படின்னு சொன்ன உடனே Nila உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. உங்கள் அண்ணன் பெரிய ஹெல்ப் பண்ணார் தான், ஹக் பண்ணி thanks சொன்னேன், ஆனால் நான் I love யூலாம் சொல்லவே இல்லை, உங்கள் அண்ணன் அளந்து விட்டுருக்கிறாப்புல அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே Chozhan சொன்ன பொய்யுக்காக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே Chozhan பயங்கர கோவத்தில் இருக்காப்புல இல்லையா, இப்படி கிண்டல் பண்ணுவோம் சோழனுக்கு இன்னும் கோபம் வந்து, ஆமாண்டா நான் என்னோட சந்தோஷத்துக்காக நான் பொய் சொல்கிறேன், நான் சொல்கிற பொய்யால் உங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாப்புல. மறுபடியும் வரும்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கோவத்தோட தான் வந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னும் அதே விஷயத்தை பற்றி வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால கோவமாக மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து கத்திட்டு வெளியில் உக்காந்துட்டாப்புல. நிலாவுக்கு ரொம்ப பரிதாபமாக போயிடுதாட்டுக்கு Chozhan மேலே. Chozhan கிட்ட பேசுறதுக்காக வராங்க. நாளைக்கு என்ன பேச போறாங்க அப்படிங்கிறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.